அஸ்ஸலாமு அலைக்கும். தோசை மாவு இருந்தால் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். குண்டு குண்டு KULI PANIYARAM செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம வாசமாக இருக்கும். பசங்களும் சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நல்லா வெளியில் மொறு மொறுன்னு உள்ளக்க நல்லா சாஃப்டான ஒரு KULI PANIYARAM. Dosa மாவில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பேக்கிங் சோடா சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை மாவு அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நான் இதில் காட்டியிருக்கேன். இந்த மாதிரி கலக்கி மிக்ஸ் பண்ணி வச்சிங்க. ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை, கருவேப்பிலை பொரிஞ்சதும் ஒரே ஒரு பச்சை மிளகா நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடிசாக கட் பண்ணி, இஞ்சி மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதில் வாசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த KULI PANIYARATHUKKU. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி மல்லிக்கீரையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நம்ம மாவில் சேர்த்துடலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சி. மாவில் சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு KULI PANIYARAM சட்டியில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடு வந்ததும் ஒரு ஒரு குழிக்கரண்டி ஊற்றி எடுத்தால் சூப்பராக ரெடி ஆகிடும். அழகாக அந்த மாவில் முட்டை முட்டையாக வருது பாருங்கள். மாவு நல்லா புளிச்சிருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சி. திருப்பி போட்டுடலாம். நான் இதுக்கு தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். இதுக்கு தேங்காய் சட்னி தான் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீடியோக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போடுற லைக் சப்போர்ட் தான் எனக்கு வந்து அடுத்த வீடியோக்கு இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக கொடுக்குது. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சி நம்ம தேங்காய் சட்னியும் நம்ம KULI PANIYARAMும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நல்லா செம்மையாக வந்திருக்கு. நல்லா வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளக்க நல்லா சாஃப்டாக சூப்பராக நல்லா வாசமாக அந்த இஞ்சியோட வாசம் தான் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.